வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற புத்தாண்டில் உறுதியேற்போம் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றுடன் நிறைவடைவதை ஒட்டி பிரதமர் தமது சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் தேசத்தின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு மேற்கொண்டுள்ள முயற்சிகள், அதற்கு கிடைத்த வெற்றிகள் ஆகியவற்றை பட்டியலிட்டுள்ளார். இவை அனைத்தும் கூட்டு உழைப்புக்கு கிடைத்த மாபெரும் அங்கீகாரம் என குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்தியாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சாதனைக்கான ஆண்டாக திகழ்ந்ததாக கூறியுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் நிலைத்தன்மை, முன்னேற்றம் மற்றும் செழுமைக்கு குவாட் அமைப்பு முக்கிய பங்காற்றுவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் மற்றும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஆகியோருடன் இணைந்து இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய உறுதி பூண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். குவாட் அமைப்பின் இருபதாவது ஆண்டு விழாவை ஒட்டி அந்த அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் வெளியிட்டுள்ள கூட்டு அறிக்கையில் முழு ஒத்துழைப்புடன் கூடிய நட்புறவின் அடிப்படையில் அவசர காலங்களில் உதவ தொடங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள நட்பு நாடுகளுடன் குவாட் இணைந்து பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ள அவர், பருவநிலை மாறுபாடு, புற்றுநோய் போன்றவற்றுக்கு எதிராக போராடியதோடு மட்டுமல்லாமல் தரமான உள்கட்டமைப்புக்கு ஆதரவளிப்பதையும் சைபர் பாதுகாப்பு, தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்கு துணை நின்றதையும் நினைவு கூர்ந்துள்ளார். மத்திய அரசின் நலத்திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் ஆய்வு மேற்கொண்டார். சென்னை கிண்டியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஊரக மேம்பாடு மற்றும் பஞ்சாயத் ராஜ் துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு மதுரையிலிருந்து சென்னை வரை பாஜக மகளிர் அணி சார்பில் பேரணி நடத்தப்படும் என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதால் முழு உண்மைகளையும் மறைக்க திமுக முயற்சி செய்வதை கண்டித்து இந்த பேரணி நடைபெற உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மூன்றாம் தேதி தொடங்கவிருக்கும் இந்த பேரணி சென்னையில் நிறைவடையும் போது பாஜக மகளிர் அணியினர் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து கோரிக்கை மனு வழங்க உள்ளதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான உலகின் தலைநகரமாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தமிழக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்திற்கு மிகப்பெரிய திட்டங்கள் மற்றும் ஆராய்ச்சிகளை கொண்டு வரும் வகையில் திருவனந்தபுரத்தில் உள்ள சி எஸ் ஐ ஆர் மையத்தில் தமிழக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டதாக தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் புதிய சி எஸ் ஐ ஆர் ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் கரும்பு சாகுபடி செய்துள்ள விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசு குறைந்தபட்ச ஆதார விலையாக டன் ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்க வேண்டுமென வலியுறுத்தி நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் திமுக அரசு தனது தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி கரும்பு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கரும்பு விவசாயிகள் புதுச்சேரி அரியூரில் உள்ள கூட்டுறவு சர்க்கரை ஆலை மற்றும் முண்டியம்பாக்கம் சர்க்கரை ஆலை உள்ளிட்ட இடங்களில் கரும்புகளை அரவைக்கு வழங்கி வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது புதுச்சேரி சர்க்கரை ஆலை மூடப்பட்டுள்ளது. இதனால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள படாளம் சர்க்கரை ஆலைக்கு கரும்புகளை கொண்டு செல்ல மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதனால் விவசாயிகளுக்கு கூடுதல் செலவு ஏற்படுகிறது. எனவே கரும்புகளை அருகிலுள்ள சர்க்கரை ஆலைகளுக்கு கொண்டு செல்வதற்கான அனுமதியை மாவட்ட நிர்வாகம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கரும்புகளுடன் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நியூசிலாந்தில் ஆங்கில புத்தாண்டு பிறந்ததை முன்னிட்டு பொதுமக்கள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். முதன் முதலாக நியூசிலாந்து நாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை வரவேற்றுள்ளது. இதையடுத்து பொதுமக்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்து கூறியும் கேக் வெட்டியும் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர். மேலும் நகரம் முழுவதும் நிகழ்த்தப்பட்ட வானவேடிக்கை வானில் வர்ணஜாலம் காட்டியது. இந்தியா லீக் ஹாக்கி தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. ஒடிசா மாநிலம் ரூர்கேலாவில் இரவு எட்டு பதினைந்து மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான ஒடிசா அணியை உத்தரப்பிரதேச அணி மூன்று ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.